அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து தெலுங்குல வந்து ஆட்டோ விஜயசாந்தி பண்ணிட்டு இருக்கார் இல்லையா? சூப்பருங்க, பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காரு. நல்ல செம்மையாக வந்து நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க அண்ணா தான் வந்து ஆட்டோவில் போயிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. அவங்கள தப் அந்த அண்ணா அவங்க அண்ணா பயந்துட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. அப்போ ஒரு சுவாமி வந்து நம்ம ஹீரோ சிரஞ்சீவி வந்து என்ன பண்ணுறாரு, போயிட்டு திரும்ப வராரு. அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஆம்புலன்ஸில் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அதே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு சுவாமி அங்கே பார்த்துட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து ஹீரோயினி வராங்க. என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து செம்மையாக நடிச்சிருக்காருங்க. அவ்வளோ சூப்பராக வந்து நம்ம சுவாமி பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் அவருக்கு வந்து அதோட அப்படியே ஜெல் ஆயிடுறாரு அப்படிங்கிறதான். இப்போ நுவ்வு நேனு பிரேமலு விட இந்த சீரியல் பயங்கரமாக அவருக்கு ரீச் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தெலுங்குல சூப்பருங்க, பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ எமோஷ்னலாக வந்து நடிச்சிருக்காரு. அவ்வளோ பயங்கரமாக மனசில் வந்து டச் ஆகுது. அப்படியே அப்படியே வந்து அவங்க அம்மா கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், அவங்க வீட்டில் பேசுகிறதா இருக்கட்டும், அவங்க அப்பா கிட்ட பேசும்போது அமைதியாக இருக்கிறதாகட்டும்.